Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குழந்தைகள் நன்றாக படிக்க வருடத்தில் ஒரு முறை குலதெய்வத்திற்கு இந்த ஒரு பொருளை தானம் செய்ய மறக்காதீர்கள். அது என்ன பொருள், எப்படி தானம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு படிப்பு தான் எல்லாமே. குழந்தைங்க நல்லா படித்தாதான் அவங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தன்னால் முடியலனாலும் கஷ்டப்பட்டாவது தன்னோட குழந்தைங்களை படிக்க வைக்கிற பெற்றோர்களை நம்ம பலருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி குழந்தைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கும்போது அந்த குழந்தைங்க சரிவர படிக்காதப்ப நமக்கு அதீத கோபம், ஒரு சிலருக்கு இதுவே வாழ்நாள் ஃபுல்லாகவே அது ஒரு ஏக்கமாகவே போயிடும். என்னடா அது பையன் படிக்கலையே, பிள்ளைங்க அப்படி படிக்காமல் இருக்கே, இதுங்களோட வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்னு சொல்லி அவங்களோட வருங்காலத்தை நினச்சி ரொம்பவே கவலைப்படுவோம். இது அனைத்துமே போக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தானம் அப்படிங்கிறது. அதுவும் குலதெய்வத்திற்கு தானம் செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளின் அந்த மந்தத்தன்மை நீங்கி குழந்தைகள் படிப்பில் ரொம்பவே சிறப்பாவாங்க. படிக்கிற பிள்ளைங்களில் பல வகை இருக்குது. அதில் ஃபஸ்ட்லாம் நல்லா தாங்க படிச்சிட்டு இருந்தான், திடீர்னு என்னன்னு தெரியல சரியாகவே படிக்க மாட்றான். படிக்கிறதெல்லாம் சீக்கிரம் படிச்சிடுறாங்க, ஆனால் எக்ஸாமுக்கு போனால் தான் அந்த படித்தது எல்லாத்தையும் மறந்தே போயிடுறான். விளையாட்டுலாம் நல்லா துரு துருன்னு விளையாடுறான், ஆனால் படிப்பு விஷயம் அப்படின்னு வந்தால் மட்டும் மந்தமாயிடுறான். எல்லா குழந்தைகளுமே நல்லா படிக்கக்கூடிய திறன் பெற்ற குழந்தைகள் தான். ஆனால் அவர்களோட ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்களின் அமைப்பினால் அந்த குழந்தைகள் இந்த படிப்பு விஷயத்தில் மந்தத்தன்மையோடு இருப்பாங்க. அதை போக்கக்கூடியது தான் இந்த தானம். அதுவும் படிப்பிற்கே உரிய கடவுள் அப்படின்னாலே எல்லாருமே சொல்லக்கூடியது சரஸ்வதி தேவியை தான். ஆனால் படிப்பிற்கு உரிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். புதன் பகவான் ஒரு சிலரோட ஜாதகத்தில் அந்த அளவுக்கு நல்ல பலனை தரமாட்டார். அதனால தான் குழந்தைகள் மந்தத்தன்மையோட இருப்பாங்க. அப்படி அந்த புதன் பகவானின் தன்மையை, புதன் பகவானின் அருள் கிடைக்க நம்ம சாதாரணமாக வீட்டிலேயே ஒரு சில வழிபாடுகள் செய்யலாம். அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை புதன் ஹோரை நேரத்தில், புதன் ஹோரை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா புதன்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே புதன் ஹோரை இருக்கும். அந்த நேரத்தில் பச்சை பயிரை ஒரு முடிச்சாக கட்டி, சின்னதாக ஒரு நாலஞ்சு பச்சை பயிர் போட்டு ஒரு வெள்ளை துணியில் முடிச்சா கட்டி ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த முடிச்சு வச்சு அது மேலே நெய் ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றும் போது கண்டிப்பாக புதன் பகவானின் அனுகிரகம் பெற்று உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் படிப்பில் சிறப்பாவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க படிக்கக்கூடிய இடத்துல
ஓம் ஐம் சரஸ்வதியே நமக.
எழுத்துக்கள்லாம் நல்லா பெருசாக எழுதி வைக்கும்போது அந்த எழுத்துக்களை பார்க்கும்போது அந்த குழந்தைங்க வந்து படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் வரும். அது மட்டும் இல்லை, அந்த குழந்தைங்களோட பேக்கில் பச்சை கற்பூரம் ரெண்டு துண்டுகள் நம்ம சேர்க்கும்போது அந்த பேக்கை திறந்தாலே ஒரு நல்ல நறுமணம் வரும். அந்த நறுமணம் வந்து அவங்களுக்கு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டும். இன்னுமே புதன்கிழமை பச்சை பயிரை வந்து நீங்கள் வேக வச்சு சிவாலயங்களில் வரவங்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு ரெண்டு மூணு பேருக்கு தானம் கொடுக்கலாம். அடுத்தது நவகிரகங்களில் உள்ள புதன் பகவானுக்கு புதன்கிழமைகளில் பச்சை பயிறு தீபம் ஏற்றி வரலாம். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யும்போது நம்ம குழந்தைகள் படிப்பில் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு தடவை மட்டும் இந்த தானத்தை நீங்கள் கொடுத்தாலே போதும், அந்த வருடம் முழுவதுமே அந்த புதன் பகவானின் அனுகிரகம் நம்ம குழந்தைகளுக்கு பெறக்கூடியதாகவே இருக்கும். ஏன்னா நம்ம குலதெய்வத்தை வணங்கும் போது குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னாலே எந்த கிரகங்களும் நமக்கு பாதகமான சூழல்ல இருந்தாலும் நமக்கு கெடு பலனை செய்யாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை காத்து நிற்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் நம்ம குலதெய்வம். நீங்கள் அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதன்கிழமைகளில் உங்கள் குலதெய்வ கோவிலில் அந்த எல்லையில் நீங்கள் புதன்கிழமை இருக்கணும். அது மாதிரி கிளம்புங்க. புதன்கிழமை உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுக்கு ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, வஸ்திரம் வாங்கி சாற்ற வேண்டும். அதுவும் பெண் தெய்வங்களுக்கு பச்சை நிற புடவை வாங்கி கொடுக்க வேண்டும். ஆண் தெய்வம் அப்படின்னா ஒரு சிலருக்கு தலப்பாகை கட்டுவாங்க. அந்த தலப்பாகை துண்டு வந்து பச்சை நிற துண்டுகளாகவும் வாங்கி சாத்தலாம். இல்லைங்க அந்த மாதிரி பழக்கம் இல்லை, வேஷ்டி துண்டு தான் வைப்பாங்க, அது வெண்மை நிறத்துல தான் வைப்பாங்க அப்படிங்கிறப்ப அந்த வெள்ளை வேஷ்டியில பச்சை கரை போட்ட மாதிரி வேஷ்டிகள் வாங்கி சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. வஸ்திரம் வாங்கி கொடுத்துட்டு பொங்கல் படையல் போட்டு உங்கள் குடும்ப முறைப்படி படையல் போட்டு வணங்கும் போது பச்சை பயிறு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு தானமாக கொடுங்கள். அதாவது உங்கள் குலதெய்வ கோவிலில் கேளுங்க, தினமும் அன்றாடம் வந்து நெய்வேத்தியம் வைப்பீங்கல்ல, அப்போ வந்து பச்சை பயிறு வேக வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறீங்களா அப்படின்னு கேளுங்க. இல்லை அதெல்லாம் பழக்கமே இல்லைங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த எல்லையில் பொங்கல் வைக்கும் போதே பச்சை பயிரையும் வேக வச்சு அங்கே வர்றவங்களுக்கு அந்த எல்லையில் தானமாக கொடுங்க. இதை வருஷத்தில் ஒரே ஒரு தடவை செஞ்சால் போதும், கண்டிப்பாக அந்த புதன் பகவானின் அனுகிரகம் உங்கள் குழந்தைகளுக்கு கிடைத்து கல்வி நிலையில் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் மென்மேலும் வளரும். இதை வருஷத்தில் ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அந்த வருஷம் முழுவதுமே அந்த குழந்தைங்க படிப்பில் ரொம்பவே சிறப்பாக இருப்பதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் என்னென்ன பொருட்கள் தானம் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.